Sun sangee's Kitchenல இன்றைக்கி இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான முறையில் sambar செஞ்சு காட்டியிருக்கோங்க. இதை எப்படி செய்கிறோன்ட்டு நீங்கள் வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த டேஸ்ட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. அருமையான குழம்புங்க. வாங்க எப்படி வைக்கலான்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணி மண் சட்டியை வச்சுக்கலாங்க. புது மண் சட்டின்றதுனால நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெய் கொஞ்சம் நிறையாவே விட்டுக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதையும் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்சு வர டைமில் இப்போ கொஞ்சம் நாம் வெந்தயம் சேர்த்திக்க போகிறோம். கடுகு வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ வந்து நாம் பெரிய வெங்காயம் 2, வரமிளகாய் காரத்துக்கு தேவையான அளவு, கருவேப்பிலை, பூண்டு இதெல்லாமே நம்ம போட்டுக்க போகிறோம். பூண்டு வந்து ஒரு கட்டி இருக்கும், நாங்கள் வந்து தொளிச்சு கட் பண்ணி போட்டிருக்கோம். பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி போட்டாச்சு. வரமிளகாய் காரத்துக்கு தேவையான அளவு போட்டாச்சு. கருவேப்பிலையும் போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த sambar வந்து நாங்கள் சட்டியில் வச்சதுனால என்னவோ ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருந்ததுங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுங்க, வயசானவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சதுங்க. கண்டிப்பாக ரொம்ப சிம்பிள் தாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாங்கள் வந்து எங்கள் குடும்பத்தில் 10 பேர் சாப்பிட்றதுக்காக நாங்கள் இந்த sambar வச்சோம். அதனால் நிறைய 2 கிலோ தக்காளியை நாங்கள் வெட்டி போட்டிருக்கோங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு தக்காளி போட்டுக்கோங்க. அருமையான தக்காளி சாம்பாருங்க. ரொம்ப சிம்பிளுங்க, எதுவுமே அதிகமாக போடலைங்க. அதாவது எந்த மசாலா பொடியும் போடலைங்க. வீட்டில் இருக்கிற ரொம்ப சிம்பிளான பொருள் தாங்க. பாருங்கள். இப்போ வெங்காயம் தக்காளி வேகிறதுக்காக கல்லுப்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்திக்கலாம், ஒரு 1.5 ஸ்பூனுக்கு. நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்திக்கிறோம். புளி ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு மட்டும் புளி போட்டுக்கிறோம்.
நாங்கள் வந்து நிறைய தக்காளி போட்டதுனால புளி அவ்வளோ பெருசு போட்டிருக்கோம். கம்மியாக குழம்பு வச்சிங்கன்னா கம்மியாக புளி போட்டுக்கோங்க. நல்லா மூடி வச்சு வச்சு கொஞ்ச நேரம் நல்லா எடுத்து எடுத்து கிளறி விட்டுட்டே இருக்கலாம். மூடி வச்சு வேக வச்சோன்னா சீக்கிரமாக வெந்துடும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நாம் அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருக்கணும். மூடி வச்சிடலாம். மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் கழித்து மறுபடியும் ஓப்பன் பண்ணி, இப்போ கொஞ்சம் தண்ணியெல்லாம் சுண்டிருச்சு. அதனால் நம்ம ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்திக்கிறோம். ஏன்னா தண்ணி கம்மியாயிடுச்சுன்னா குழம்பு கம்மியாயிடும், சட்டியிலையும் அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இது மண் சட்டின்றதுனால நல்லாவே ஹீட்டை இழுத்து கொடுக்கும். அதனால் இது அதிகமாக அடியில் ஒட்ட பார்க்கும். அதனால் ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு டைம் நாம் தட்டத்தை எடுத்துகிட்டு கிளறி விட்டுட்டே இருக்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். தக்காளி நல்லா குழஞ்சி வெந்துருச்சுன்னா இப்போ கொத்தமல்லி கீரை இருக்குது இல்லைங்களா, கொத்தமல்லி இலையை நம்ம கட் பண்ணி சேர்த்திக்கலாம். உண்மையிலேயே போடுற பொருள் கம்மி தாங்க, ஆனால் டேஸ்ட் இருக்குது பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வீடியோக்காக சொல்லலைங்க, இந்த குழம்பு வந்து எங்கள் அக்கா தாங்க வச்சிட்ருக்காங்க. நான் வந்து தக்காளி குழம்பு வைக்கும்போது பூண்டு போட்டதில்லைங்க, புளியும் போட்டதில்லை. இது போடாமல் கூட வச்சுருக்கேன். ஆனால் இது இன்றைக்கி வந்து அக்கா வச்ச குழம்புல அவங்க தாளிக்கும் போது வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை போடும்போதே பூண்டு கட் பண்ணி போட்டிருக்காங்க அது கூடவே. அப்புறம் தக்காளிலாம் போட்டதுக்கப்புறம் நான் வந்து புளி போட்டதே இல்லை, புளி கொஞ்சம் போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா மஞ்சள் தூள், கல் உப்பு எல்லாம் நாம் எல்லோரும் போடுறது தான். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குழம்பு நல்லா வெந்துருச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ இது மாதிரி நாம் குழம்பு கடையிற மத்து எடுத்துக்கலாம். இதை வச்சு நல்லா நாம் சட்டியில் பருப்பு கடையிற மாதிரியே நாம் இந்த தக்காளியை நல்லா கடைஞ்சி எடுத்துக்க போகிறோம். இதில் நல்லா கடையிறது எந்த அளவுக்கு கடையிறமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. அது போலவே நல்லாவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். நல்லா கிரேவி மாதிரி இருக்குங்க.
ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாங்க. இந்த sambar கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா sun sangee's kitchen சேனலுக்கு
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.